எல்லோருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். உங்களோடு மகாலட்சுமி. இன்றைய பதிவில் நாங்கள் வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டு செல்வதற்கான பல வழிமுறைகள் இருக்கின்றன. அதில் நான் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன், என்னுடைய அனுபவத்திலும் இருக்கின்றதை. இப்போ நாங்கள் ஒரு சாதாரணமான ஒரு எக்ஸ் என்கின்ற ஒரு நபர் ஒரு வீடு வைத்திருக்கின்றார். அவர் கணவன் மனைவியாக இருக்கின்றார்கள், இரு குழந்தைகள் இருக்கின்றன. அவங்க ஹை ஸ்கூலுக்கு போகிறவங்களாக இருந்தால் உதாரணமாக அவர்களுக்கு ஒரு மாத வருமானம் $8,000, $8,000 வருமானம் இருக்கின்றது என்று வைத்துக்கொள்வோம். அந்த $8,000 வருமானத்தில் அவர்கள் மோல்கேஜுக்கு அந்த பணத்தை செலவழிக்க வேண்டும். பிறகு க்ரோசரி, அதுக்கு பிறகு எலக்ட்ரிசிட்டி பில், அதுக்கு பிறகு வாட்டர் பில், அதுக்கு பிறகு காருக்கான கேஸ், இன்சூரன்ஸ், அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கான தேவைகள், அப்புறமா பர்த்டே, கல்யாண வீடு, அதுக்கான கிஃப்ட்டுகள், சம்மர் வின்டர்ன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் பார்ட்டி, அப்படி பர்த்டே பார்ட்டி, அப்படி இப்படியெல்லாம் நிறைய நாங்கள் வந்து செலவழிச்சிட்டே இருக்கிறோம் எல்லாருமே. அப்போ இந்த $8,000 போதாமல் காணாமல் போய் அதுக்கு பிறகு கிரெடிட் கார்ட்லேயும் கை வைக்கிறோம். கிரெடிட் கார்ட்லேயும் எடுத்து அதுக்கு வேறு 22% வட்டி வேறு கட்டுறோம். அப்போ கணவனும் மனைவியும் ஆளுக்கு ஒரு வேலை பண்ணுறாங்க. அதுவும் போதாமல் கணவனோ மனைவியோ இரண்டாவது வேலையும் செய்து அதுலேயும் பணம் கொண்டு வந்து அதுக்கும் சேமிப்பு காணாமல் நாங்கள் திண்டாடி கொண்டு இருக்கின்றோம். இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் எப்படி ஒரு பீஸாக இருக்காது இல்லையா? ஏனென்றால் எல்லாமே பற்றாக்குறையாக இருக்கின்ற இப்படி ஒரு நிலைமை. இதை இப்படியே ஒரு பவுஸில் வச்சுட்டு இந்த இடத்தை அப்படியே இதே நிலைமையில் கொண்டு போய் நாங்கள் இந்த உடம்பை எடுப்போம். கை கால் மூக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு உடம்பு இருக்குது. அந்த உடம்பில் நாங்கள் ஒரு 24 மணித்தியாலத்தில் நாங்கள் சாதாரணமான மூச்சு எடுத்து அதில் நாங்கள் நம்மள்ட்டெல்லாம் பெர்மிஷன் கேட்டு நடக்கிறதில்ல, அது மூச்சு தானாக போய் தானாக வரும். அந்த மூச்சு இழுப்பில் சேர்கின்ற அந்த ஆக்சிஜன் வந்து இந்த உடம்புக்குள்ளே போய் லங்ஸில் நுரையீரலில் நிரம்பி அது பிறகு அதுக்கான வேலைகளை செய்து பிறகு மூளைக்கு ஆக்சிஜன் போய், மூளை இனி வந்து அவர் தான் பாஸ் ஹெட். அவர் வந்து நீ கண்ணை பார், கண்ணால் பார், வாயால் சாப்பிடு, மூக்கால் நுகர், தொடுகை, இப்படியான பல விடயங்களை அவர் வந்து எல்லாருக்கும் அந்த மெசேஜை பாஸ் பண்ணி கொண்டு இருப்பார். அப்போ இந்த நாங்கள் மூக்கால் சாதாரண சுவாசத்தால் எடுக்கின்ற அந்த ஆக்சிஜன் வந்து எவ்வளவுக்கு போதும்? சாதாரணமான ஒரு வேலைகளை செய்வதற்கு, ஒரு செங்கல் எடுக்கிற வேலை எல்லாமே ஒரு சாதாரண ஒரு அடிமட்டத்துக்கான வேலைகள் செய்கிறதுக்கு மட்டும்தான் அந்த சக்தி நமக்கு போதுமாக இருக்கும். நம்மளே பார்ப்போம், ஒரு சின்ன விஷயம் மட்டும்னா டென்ஷன் ஆயிடுவோம். ஒரு 4 விஷயத்துக்கு மேலே 5வது விஷயம் ஞாபகம் இருக்காது. இப்போது செல்ஃபோன் எல்லாம் வந்ததுனால இப்போது எனக்கெல்லாம் முதல்ல நிறைய ஒரு எங்களோட காலத்துலலாம் முதல் செல்ஃபோன் கிடையாது. அப்போ எங்களுக்கு எல்லா நம்பரும் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 75-80 நம்பர் டெலிஃபோன் நம்பர் பாடம். அவங்களோட பேர் சொன்னால் அந்த நம்பர் பாடமாக இருக்கும். இப்போ இந்த செல்ஃபோன் இருக்கிறதுனால என்னுடைய டாட்டர் நம்பரை தவிர எனக்கு என் தம்பின்ற நம்பரை தவிர எனக்கு வேறு நம்பர்கள் பாடம் இல்லை. எல்லாமே ஃபோனில் தான் அடிக்கிறேன். எந்த நம்பரே எனக்கு சில நேரம் பாடம் இல்லை. நான் அடிக்கிறதுனால எந்த நம்பரே எனக்கு சில நேரம் பாடம் இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த மெமரியை வந்து நாங்கள் லாஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அதையும் இப்போல்லாம் செல்ஃபோன் வந்ததுனால எல்லாமே அதில் சேவ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்போ ஒரு 1க்கு 2 விஷயங்கள் வந்து எங்களுக்கு வந்து மற்றவங்களோட தொடர்பாடல், கம்யூனிகேஷன், ஒரு விஷயத்தை சிந்திக்கல திடீர் திடீர்னு கோபம் வரும், டென்ஷன் வரும், ஒரு கவலை வரும். ஆனால் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறோம், வசதியாக இருப்போம், கார் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு டென்ஷன் இருக்கும், ஒரு ஒரு தனிமை மாதிரி இருக்கும், ஒரு பயம் இருக்கும், ஒரு ஒரு நாள் ஒரு பயம் உண்டு, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் நல்ல வேலை கையில் இருக்கும். ஏனென்று சொன்னால் நாங்கள் இந்த சாதாரணமாக எடுக்கிற ஆக்சிஜன் வந்து போதாது. நிறைய வழிகள் இருக்குது, எக்ஸசைஸ் செய்கிறது அது இதெல்லாம் இருக்குது. ஆனால் நான் இப்போ இந்த மூச்சு பயிற்சியை பற்றி இந்த இடத்துல வந்து நான் கொண்டு வர்றேன். அப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு 7 நிமிஷத்துக்கு குறைவாக ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் அந்த ஒரு மூச்சு பயிற்சியை நாங்கள் எவ்ரிடே செய்யவே வேணும்.
பாருங்க, இப்போ நானெல்லாம் வந்து ஒரு காலத்தில் இந்த மூச்சு பயிற்சியெல்லாம் செய்ய மாட்டேன், ஒன்றுமே செய்ய மாட்டேன். இப்போ நான் இப்போ கூறுகின்ற இந்த தனிமை, ஒரு அதாவது ஒரு எல்லாமே இருக்கும், ஒரு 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 சாப்பிட்டாலும் ஒரு திருப்தி இருக்காது, எதுலேயுமே ஒரு திருப்தி இருக்காது. ஒரு ஒரு கார் பார்க் பண்ணிக்கல கூடி நான் ஒரு பக்கத்தில் உங்கள் ஒருவங்க கார் பார்க் பண்ண கூடி அன்னெசரி கூடி நான் அவங்கள்ட்ட சண்டை போட்டிருக்கேன். இப்போ தேவையில்லாத நேரங்களில் தேவையில்லாத மாதிரியெல்லாம் நம்ம சிந்திப்போம். அது எப்படின்றே சொல்ல முடியாது. ஒரு ஒரு மனசில் ஒரு ஒரு எந்த நேரமே ஒரு பயம் ஒன்று இருக்கும். நாளைக்கு என்ன, இதுக்கு கையில் வேலை இருக்கும், பணம் இருக்கும், உடுப்பு இருக்கும், சாப்பாடு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் எல்லாமே இருந்தும் ஒரு இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் சகோதரங்கள் இருக்குது, குடும்பம் இருக்குது, எல்லாமே இருக்கும். இந்த நிலைமைக்கு காரணம் வந்து எங்களுக்குள்ள எப்படி அந்த ஒரு ஏற்கனவே நான் சொன்ன போல் ஒரு கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் முளைச்சி ரெண்டாவது வேலையும் செய்து அதுக்கும் போதாமல் கிரெடிட் கார்ட்லையும் எடுத்து அதுக்கும் வட்டி கட்டி கொண்டு அப்படி இருக்கின்றார்களோ. ஏனெண்டா அவங்க அவ்வளோ செய்யணும். ஏனெண்டா அவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல கார் வேண்டணும், அல்ல ஒரு பழைய கார் தான் வச்சுருக்கலாம், நல்ல கார் வேண்டணும், வீட்டுக்கான தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யணும், நல்ல இடத்துக்கு போகிறேன்டா நல்ல துணிமணிகள் நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்யணுமெண்டா பணம் வேணும், அதுக்கு அப்படி உழைக்கணும். அது மாதிரி நாங்கள் எங்களுடைய இந்த நிரந்தரமான சொந்த வீடான இந்த உடம்புல நாங்கள் இந்த உடம்பை கொண்டைத்தான், இந்த வீட்டை கொண்டைத்தான் அந்த கல்லான கட்டின வீட்டில் போய் இருக்க வைக்கிறோம். அப்போ இந்த வீட்டை முதல் சரி பண்ணினாதான் எங்கே போனாலும் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்த அந்த மூச்சு பயிற்சிகள், யோகாசனம் அதுகளெல்லாம் நான் செய்ய துவங்கின பிறகு என்னுடைய வாழ்க்கையுடைய லைஃப் ஸ்டைலே மாறிட்டது. நான் முதல் சொல்கின்ற அந்த தனிமை, அந்த அந்த கோபங்கள், அந்த தேவையான இடத்துல கோபம் வரும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அந்த அன்னெசரி திங்ஸ் எல்லாம் இல்லாமையே விட்டு எழும்பி ஓடிட்டுது. டெக்கரேட் பண்ணி அதில் தலையில் வந்து அப்படியே அப்படியே என்னது அப்படியே பாய் விரித்து தூங்கிட்டு இருந்த எல்லாமே ஓடிட்டுது. நமக்கு இந்த இடம் சரி வராதுன்ட்டு எல்லாமே ஓடிட்டுது. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு சின்ன மூச்சு பயிற்சி, ஒரு சின்ன யோகா, இதை நீங்கள் செய்தே ஆக வேண்டும். நம்மளை உயர்த்தி கொள்ள வேண்டுமா இருந்தால்.
பாருங்க, எங்களுக்கு வந்து இந்த யோகாசனங்கள், இந்த மூச்சு பயிற்சிகள் செய்யாட்டி என்ன நடக்கும் என்று சொன்னால், நம்ம பணம் வச்சிருப்போம், நம்ம கார் வச்சிருப்போம், எல்லாம் வச்சிருக்கலாம். ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு அனுபவிக்கின்ற அதை அனுபவிக்கின்ற ஒரு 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 மனம் வந்து அதில் எல்லாம் ஒரு வெறுப்பு வந்துடும். என்னத்தை கண்டு என்னத்தை சாப்பிடு, என்ன ஹலோ எப்படி இருக்குங்க, இருக்கிறோம், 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 பரவாயில்ல பரவாயில்ல, இப்படியான ஒரு விரக்தியான வார்த்தைகளும் ஒரு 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 சிரிக்கிறதுண்டா எல்லாம் ஒரு ஒரு கல்யாண வீட்டுக்கு போய்க்கல ஒரு ஒஃபிஷியலாக ஒரு சாரியை கட்டி லிப்ஸ்டிக் பூசி ஒரு ஃபேஷியல் செய்து அப்படி போய் அந்த ஃபோட்டோக்கு முன்னுக்கு சிரிச்சிட்டு வர்ற, அப்புறம் அதே உம்முண்ட மூஞ்சியோடு திரும்பி வர்றது, இதுதான் நடந்துட்டுருக்கு டெய்லி லைஃப்பில். இப்போ இதை நாங்கள் மாற்ற வேணுமா இருந்தால் இந்த மூச்சு பயிற்சி, இந்த யோகாசனம், அதோட இதை எப்படி நம்ம இதுக்கு சரி, நாங்கள் சில பேர் இதில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், நாங்கள் இது எங்களுக்கு மூச்சு பயிற்சியும் வேண்டாம், யோகாசனம் வேண்டாம், I am perfectly all right. அது நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு டெக்னிக் நான் சொல்லிக் கொடுக்குறேன். யாருக்குமே சொல்ல வேண்டாம், தனிமையில் இருந்து பாருங்க, என்னை பற்றி நான் என்ன மதிப்பு வைத்திருக்கின்றேன். First person I am me, நான் என்ன எழுத வருது? நான் ஒரு சிறந்த ஒரு அம்மா, நான் ஒரு சிறந்த ஒரு தொழிலாளி, எனக்கு உலகத்தில் எல்லா வசதிகளும் இருக்கின்றன, என்னை நினைத்து எனக்கு பெருமையாக இருக்கின்றது, உலகில் உள்ள நல்ல மனிதர்களில் நானும் ஒருவன், எனக்கு எல்லோரிடமும் அன்பு இருக்கிற. இப்படியா ஒரு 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 பாசிட்டிவாகவே எங்களுக்கு எழுதி கொண்டு இருக்க முடியுமா? என்று யாருக்கும் காட்ட தேவையில்லை, கிழிச்செறிஞ்சிருங்க. இருக்குமாக இருந்தால் நீங்கள் வந்து நாங்கள் எல்லாரும் அப்படி எழுதுறவங்க எல்லாருமே சாத்வீக குணத்தில் இருக்கிறீங்க. The best number 1. அதுக்கப்புறம் பார்ப்போம் அது என்னன்னு. இன்னும் கொஞ்சம் பேர் எழுதுகிறோம், இந்த உலகத்தில் நான் மட்டும்தான் இந்த பெஸ்ட், இந்த வீட்டில் நான் இல்லாட்டி எல்லாரும் ரோட்டில் தான் நிற்கணும், நான் தான் என் குடும்பத்தையே இந்த வெளிநாட்டுக்கு எடுத்து விட்டேன், நான் இல்லாட்டி அவங்க ரோட்டில் தான் நின்றுப்பாங்க. முடிஞ்சு போச்சு. ரஜோகுணம் தலையோங்கி நிற்கிது. ரஜோகுணத்துக்கான அடையாளங்கள் பற்று, பாசம், நான் தான் கர்த்தா என்றே காட்டிக்கொள்ளும். அது ஐ ஆம் the best, தொழில் செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் நான் இல்லாட்டி எல்லாரும் எனக்கு பின்னால் தான் நிற்கணும். ஷட் அப் your மவுத், இந்த வார்த்தை தான் வரும். ஆனால் எல்லாம் செய்வாங்க. ஆனால் அதால் அழிவுகளையும் அப்படியே வந்து கொண்டே இருக்கு. ஐ ஆம் த கர்த்தா, நான் தான் கிரியேட் பண்ணுனா, நீ யார் கேட்குறதுக்கு, நான் சொல்கிறேன் நீ கேளு. இது வந்து சண்டை, பிரச்சனைகள், அதான் பணமும் வரும், ஆனால் அழிவுக்கே வரும். இது வந்து ரஜோ குணத்தினுடைய உச்சக்கட்டம். அது நேரத்துக்கு சொன்னேன் இல்லையா, எல்லாம் அன்பு, மரியாதை, பணிவு அதெல்லாம் இருக்க மாட்டா. அது வந்து சாத்விக குணம். அது பணிவு, விட்டு கொடுக்கும் தன்மை, அமைதி. அதாவது ஒரு நிறைய இந்த ரஜோ குணம் மாதிரி அதுக்கும் எல்லாத்தையும் பொறுப்பேற்கின்ற தன்மை இருக்கும். ஆனால் என்னுடைய செயல் கிடையாது, யாரோ ஒருத்தன் நடத்தி வைக்கின்றான், என்னுடைய இஷ்ட தெய்வம் என்னுடைய பெருமாள் அதை நடத்தி வைக்கின்றார், நான் அதுக்கு ஒரு தோள் கொடுக்கறதுக்கு எனக்கு அது சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கப்பா. இறைவனுடைய பிரசாதமாக வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். ஒரு thank you, ஒரு பியூட்டிஃபுல் ஸ்மைல், thank you இருக்கும். தோல்வி வந்தாலும் வெற்றி வந்தாலும் இறைவனுடைய பாதத்துக்கு சமர்ப்பணம் அப்பா. இது இந்த ஃபைனல் ஸ்டேஜ். அதுக்கு அவங்க ஒன்றும் துறவி என்று சொல்லலை, பட் அவங்க அந்த வாழ்க்கையில் இருக்கைக்குள்ள அவங்கள they are the leaders. The boss and leaders are different. Boss அப்படி நான் செய்கிற நீ குந்து, நான் எலும்பண்டா எலும்பு, நில்லண்டா நில், that's a pass. அவனால் எழும்ப முடியலப்பா, நான் ஒரு கை தூக்கி விடுறேன், that's a leader. இதை இப்போ நான் அந்த சாத்விக குணத்தில் இருக்கிறவங்க தான் லீடர்ஸாக வர முடியும். அடுத்ததாக இன்னும் ஒரு குணம் இருக்கும். அது பெண் எடுத்து எழுதும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் இறைவன் கரெக்டாக என் வீட்டுக்கே அனுப்பி வச்சிருக்கானப்பா. எல்லோருமே சிரிச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த இறைவன் எனக்கு ஒரு சிரிப்பை தராமல் வச்சுட்டானே, என்றைக்குத்தான் என்னுடைய தலையில் நல்லதை எழுதி வைப்பானோ இந்த ஆண்டவன். இப்படியான தன்னை பற்றியே தான் அவதூறு கூறுகின்ற வார்த்தைகள் வரும் பொழுது அது தாமச குணத்தின் அடிநிலையில இருக்கும். இது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மூச்சு பயிற்சி, யோகாசனம் இதுகளெல்லாம் செய்தே ஆகும். ஏனெண்டா தாமச குணத்துல இருந்து அப்படியே ரஜோ குணத்துக்கு வந்து தான் அப்படியே பிறகு சாத்விக குணத்துக்கு வர முடியும். எப்படி நாம வேலையே இல்லை, நிறைய கடனாக இருக்குது என்றவங்க படுத்திருந்தா அப்புறம் வடிவேலு மாதிரி தான் இருக்க முடியும். வடிவேலுக்கு ஒரு படத்தில் பார்த்தா அவர் குளிக்க போகிறதுக்கே அவ்வளவு சோம்பேறி. அந்த கிணத்தடிக்கு நடந்து குளிக்க போகிறதே அவருக்கு ஒரு சோம்பேறித்தனம். நடந்து குளிக்க போகணுமே அந்த இடத்த, அதுக்காக அவர் குளிக்காமல் அந்த இடத்துல படுத்தே இருப்பேன். அவ்வளவு சோம்பேறித்தனம், ரொம்ப கஷ்டம். நிறைய கடன் இருக்குது. ஒரு 5 வருஷத்துக்கு 2 வேலை செய்து ஒரு கொஞ்சம் செலவுகள் எல்லாம் குறைச்சா அது எல்லாத்தையும் முடிச்சிடலாம். தெரியுமா தெரியாதா? நல்லா தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மனதில் இருக்கிற கஷ்டங்கள், வேதனைகள், சோம்பேறித்தனங்கள், இந்த இயலாமைகளை அகற்றுவதற்கும் வழி இருக்கின்றது. இப்போ நான் சொன்னதெல்லாம் செய்யத்தான் வேணும், செய்யாம ஒன்றும் நடக்காதே. ஏன் இருட்டில் இருப்பான்? இந்த அழகான சொர்க்கமான நாட்டில் நம்ம வந்து எல்லோரும் இருக்கின்றோம். ஏன் அதில் இந்த அழகான நாட்டில் இருந்துட்டு ஏன் அழுவான்? ஏன் அழ வேண்டும்? எல்லா வசதிகளும் இருக்கின்றன. அனுபவிக்கின்ற எல்லா வசதிகள் இருந்தும் அனுபவிக்கின்ற மனமும் இருக்க வேண்டும். அதை யாரும் தர முடியாது. எந்த அரசாங்கமும் அனுபவிக்கின்ற மனதை தர முடியாது. வெளியில இருக்கிற ஆப்ஜெக்டாக இருக்கின்ற பணம், வெளியில இருக்கிற கார், வெளியில இருக்கிற வேலை, இதுகளைத்தான் அவங்க உங்களுக்கு காட்டிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் உள்ளே இருக்கிற மனதை தூய்மைப்படுத்தி அதை அழகாக டெக்கரேட் பண்ணி வைக்கிறது வந்து எங்களுடைய கையில் மட்டும்தான் இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.